உக்ரைன் தாக்குதல் 3 நாட்களாக தீப்பிடித்து எரியும் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். டிரம்பின் கெடுபிடிகளுக்கு மத்தியில் இந்திய வம்சாவளி பெண்ணின் நெகிழ்ச்சி செயல். காசா போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி மெலனியா டிரம்புக்கு துருக்கி அதிபரின் மனைவி கடிதம். எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு காசாவை காப்பாற்றுவோம், போராட்டம் நடத்திய இஸ்ரேல் மக்கள் கைது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி வங்கதேசம் பயணம். சீனாவை மிரட்டும் கஜிகி புயல், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். ரஷ்யாவின் ரோஸ்டோவ் மாகாணத்தில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் கடந்த 3 நாட்களாக தீப்பிடித்து எரிந்து வருகின்றது. நோவோ ஷாக்கத்தின்ஸ் நகரில் அமைந்துள்ள இந்த சுத்திகரிப்பு நிலையம் உக்ரைனால் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இது தெற்கு ரஷ்யாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றாகும். தீ விபத்து தொடர்பான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. ரோஸ்டோவ் மாகாணத்தில் பொறுப்பு ஆளுநர் ஜூரி ஸ்லியூசர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் பாதுகாப்பாக இருப்பதாக கூறியுள்ளார். தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். இந்த சுத்திகரிப்பு நிலையம் முக்கியமாக எண்ணெய் ஏற்றுமதிக்காகவே செயல்படுகின்றது. ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீதான தாக்குதல்களை உக்ரைன் தீவிரப்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நோவோ குய்பிஷெவெக்ஸ்ரான், ரியாஷன் மற்றும் வோல்கோகிராட் உள்ளிட்ட பல ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது உக்ரைன் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அமெரிக்காவில் நிகழும் பதற்றமான சூழல் நிலவும் வேளையில் இந்திய வம்சாவளி பெண் ஒருவர் தனது சமூக சமையலறை மூலம் பல்லாயிரக்கணக்கான வீடற்ற மக்களுக்கு உணவளித்து அன்பையும் நம்பிக்கையும் விதைத்து வருகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நாட்டில் நடக்கும் குற்றங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சுமார் 2000 தேசிய படை வீரர்களை தலைநகர் வாஷிங்டனில் குவிக்க உத்தரவிட்டுள்ளார். ஆனால் குற்றங்கள் அதிகம் நடக்கும் பகுதிகளை கண்காணிக்காமல் பாதுகாப்பான சுற்றுலா தளங்களில் வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பதற்றமான சூழலுக்கு மத்தியில் இந்திய வம்சாவளி பெண்ணான நோபுர் பஞ்சாபியின் அன்னசுதா சமூக சமையலறை மூலம் வீடற்ற மக்களுக்கு உணவளிக்கும் பணியில் தன்னை அர்ப்பணித்துள்ளார். சமஸ்கிருதத்தில் உணவும் அன்பின் அமிர்தமும் என்று பொருள்படும் அன்னசுதா 300 தன்னார்வலர்களின் உதவியுடன் மாதம் 6500 பேருக்கு உணவு வழங்கப்படுகின்றது. தனது தாயின் இழப்பு மற்றும் கொரோனா பெருந்தொற்று ஏற்படுத்திய மன உளைச்சலுக்கு பிறகு இந்த பணியை தொடங்கியதாக கூறும் நோபூர் கோடீஸ்வரராக இல்லாத போதிலும் இந்த பணியில் கிடைக்கும் மனநிறைவு வேறு எதிலும் இல்லை எனவும் கூறியுள்ளார். எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு காசாவை காப்பாற்றுவோம் என காசாவில் நெதன்யாகு அரசு நடத்தி வரும் இனப்படுகொலையை எதிர்த்து இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவின் மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தினர்.
ஆர்ப்பாட்டத்தின் போது எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு காசா மக்களை காப்பாற்றுவோம் என்று அவர்கள் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டவிரோதமான மற்றும் தூண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 8 பேர் பட்டினியால் இறந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு சில வாரங்களில் உணவு பற்றாக்குறையால் இழந்தவர்களின் எண்ணிக்கை 281ஆக உயர்ந்துள்ளது. இவர்களில் 115 பேர் குழந்தைகள். ஐநா உட்பட பிற உணவு விநியோக முறைகளை முற்றிலும் துண்டித்து அதன் சொந்த 4 மையங்களை இஸ்ரேல் திறந்தது. இந்த மையத்தை நோக்கி உணவுக்காக வந்து 2076 பேரை ராணுவம் இதுவரை சுட்டுக் கொன்றுள்ளது. நேற்று காசா முழுவதும் நடந்த தாக்குதல்களில் 60க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதில் உணவுக்காக காத்திருந்த 22 பேர் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தபோது போராட்டம் வெடித்தது. இது வன்முறையாக மாறியதில் ஷேக் ஹசீனா பதவி துறந்து இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இடைக்கால பிரதமராக முகமது யூனுஸ் பொறுப்பு வகித்துள்ளார். இதனையடுத்து அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் புதிய பிரதமருக்கான தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் நாட்டில் பிரதமரும் வெளியுறவு மந்திரியுமாக இருக்கும் இஷாக் தார் அரசுமுறை பயணமாக வங்களாதேசம் சென்றார். டக்காவில் விமானம் மூலமாக வந்திறங்கிய அவருக்கு அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வங்கதேச இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸ் முன்னாள் பிரதமர் ஹலீதா ஜியா மற்றும் அந்த நாட்டின் அனைத்து அரசியல் தலைவர்களையும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாட்டு உறவுகள் முன்னேற்றத்தை பெருக்குவது தொடர்பாக கலந்தாலோசித்தார். பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை மந்திரி 13 ஆண்டுகளுக்கு பிறகு வங்கதேசம் சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் தெற்கு பகுதியில் உள்ள சுற்றுலா நகரமான சாஞ்சா அருகே உருவாகியுள்ள கஜிகி புயல் தீவிரமாக வெப்ப புயலாக மாற்றமடைந்து வடமேற்கு திசையில் மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக சீன வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது சாஞ்சா நகரின் தென்கிழக்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் புயல் மேலதிகமாக தீவிரமடைந்து காற்றின் வேகம் மணிக்கு 48 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கஜிகி புயல் எச்சரிக்கை காரணமாக சீனாவின் சுற்றுலா நகரமான சான்ஜாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து வணிக வளாகங்களும் மூடப்பட்டு பொது போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த புயல் வியட்நாமை நோக்கி நகர்வதற்கு முன்பாக சீனாவின் தெற்கு தீவு மாகாணமான ஹைனானின் தெற்கு கடற்கரையில் கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் மனைவி மெலனியா உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்தம் மேற்கொள்ள ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அதில் போரால் ஏற்பட்டுள்ள துன்பங்கள் மற்றும் பிரிவினால் வாடும் குழந்தைகளை காரணமாக காட்டி உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் துருக்கி அதிபர் தாயிப் எர்டோகனின் மனைவி எமினே அமெரிக்க அதிபர் டிரம்பின் மனைவி மெலனியாவுக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அதில் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் ஏற்பட்டு புட்டினுக்கு கடிதம் எழுதியிருந்ததையும் பாராட்டினார். தொடர்ந்து நீண்ட நாட்களாக நீடித்து வரும் காசா போரை உடனடியாக நிறுத்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிற்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்ப வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பல நாடுகளில் ஈரான் ஆயுத உற்பத்தி தொழிற்சாலையை அமைத்து அந்த தொழிற்சாலைகள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படும் என்பது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அசீஸ் நசீஸ்தாட்டி கூறுகையில், ஈரான் இராணுவத்திற்கு ஏவுகணைகளை உற்பத்தி செய்வது முக்கிய பணியாக உள்ளது. இஸ்ரேலுடனான போருக்கு பின்னர் முன்னுரிமைகள் மாறிவிட்டன. பல நாடுகளில் ஈரான் ஆயுத உற்பத்தி தொழிற்சாலை அமைத்துள்ளது. அந்த தொழிற்சாலைகள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படும். இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்றார். இஸ்ரேல் ஈரானிடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதனிடையே இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த ஜூன் மாதம் போர் மூண்டது. 12 நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் இஸ்ரேலின் 32 பேரும் ஈரானில் 1060 பேரும் உயிரிழந்தனர். இந்த போரை தொடர்ந்து மத்திய கிழக்கில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இஸ்ரேல் ஏமன் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதலை நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மின் உற்பத்தி நிலையங்கள், ஜனாதிபதி மாளிகை உள்ளிட்ட பகுதிகளை இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலினால் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு நாட்டின் குடியேற்ற கொள்கைகளை மேலும் கடுமையாக்கியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டினர் விசாக்கள் அனைத்தையும் முழுமையாக ஆய்வு செய்யும் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு கல்வி, வேலை, சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக வந்துள்ள சுமார் 55 மில்லியன் விசா வைத்திருப்பவர்களும் தற்போது தொடர்ச்சியாக கண்காணிப்பு முறையில் பரிசோதிக்கப்படுகின்றனர். இவர்களின் சமூக ஊடக பதிவுகள், குற்றச் செயல்கள், பயண விவரங்கள் உள்ளிட்டவை அரசால் ஆராயப்படுகின்றது. விதிமுறைகளை மீறுவோர் அல்லது சட்டவிரோதமாக தங்குபவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் பகுதியாக சுமார் 6000 மாணவர்கள் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கல்விக்காக வந்தவர்களில் சிலர் விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் எதிர்காலம் குறித்து அச்சத்தில் உள்ளனர்.